ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து அதிரடியான ஒரு ஆட்டத்தை எந்த ஒரு யங் பிளேயருமே இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆடி பார்த்ததே கிடையாதுங்க. 14 வயசு தான் வந்து ஆகுது. அப்படி இருக்கிறப்ப உலகத்தில் தலை சிறந்த பவுலர்ஸை பேட்டர்ஸை இவர் வந்து எதிர்கொள்கிறாரு. எப்படி பயமே இல்லாமல் இப்படி ஆடுறாரு அப்படின்னு தெரியலை. இந்த 14 வயசு சின்ன பையன் சூரியவன்ஷிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கம்பீர் வந்து பெரிய ஒரு ட்ரீட்டே வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். இப்போதைக்கு வந்து ஹெட் கோச்சாக கம்பீர் தான் இருக்கார். அவரே இதை சொன்னதுனால சூரியவன்ஷி படு உற்சாகத்தில் இருக்கார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ சூரியவன்ஷிக்காக கம்பீர் அப்படி என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். குஜராத்துக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் இடையான போட்டி. இந்த சீசனில் குஜராத் வந்து டாப்பில் வந்து இருக்காங்க. ஏன்னா அந்த டீமில் எல்லாருமே பெட்டராக ஆடுறாங்க. ஆரஞ்சு கேப்பு, பர்பிள் கேப்புன்னு அந்த டாப் லிஸ்ட்டில் அந்த டாப் 5க்குள்ளே பார்த்தீங்கன்னா குஜராத் பிளேயர் நிறைய பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. ஓப்பனிங் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. சுதர்ஷன் மற்றும் சுப்மன் கில் ரெண்டு பேருமே வந்து அதிரடி ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. அடுத்து மூணாவது இடத்துல பட்லர் வந்து அவரும் வந்து ஆடுறாரு. பவுலிங் யூனிட்டும் வந்து செம்மையாக வந்திருக்கு. அப்படி இருந்தப்ப 20 ஓவரில் 209 ரன்கள் சேர்த்திருப்பாங்க. பட்லர் 50 அடிச்சிருப்பார், சுதர்ஷன் 39 ரன் அடிச்சிருப்பார், சுப்மன் கில் 50 பந்தில் 84 ரன், 5 4 4 6 அடிச்சிருப்பார். ஸோ இவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து தாறுமாறாக பேட்டிங் ஆடினோன்னா கண்டிப்பாக இந்த கேமில் வந்து குஜராத் தான் வந்து ஜெயிக்க போகிறாங்க. குஜராத் வந்து திரும்ப வந்து டாப்புக்கு வந்து போக போகிறாங்க. இந்த சீசன் கப்பு வந்து குஜராத்துக்கு தான் அப்படின்னு எதிர்பார்த்தப்ப இல்லை இல்லை நான் ஒருத்தன் இருக்கேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சூரியவன்ஷி பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர் சைட்லேருந்து பேட்டிங்க்கு வந்து உள்ளே வந்தாருங்க. என்ன அடி, ஒரு 14 வயசு பையன் இந்த அளவுக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணுவார், இந்த அளவுக்கு அதிரடி ஆடுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. 14 வயசில் பார்த்தீங்க அப்படின்னா பல வருஷமாக முறியடிக்க முடியாமல் இருந்த ரெக்கார்டெல்லாம் வந்து அடித்து காலி பண்ணியிருக்காரு சூரியவன்ஷி. 210 ரன் டார்கெட்டு. ஜெய்ஸ்வாலும் சூரியவன்ஷியும் உள்ளே வராங்க. ஜெய்ஸ்வாலே அதிரடி ஆடக்கூடியவர். ஜெய்ஸ்வாலே இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரெசிவான ஓப்பனர் அப்படின்னு வந்து சொல்லலாம். சமகால cricket இல் rohit sharma, virat kohli, ராகுல் இந்த மாதிரி பிளேயர்ஸ் இருக்கிறப்ப உள்ளே வந்து ஜெய்ஸ்வால் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி இப்போ 3 ஃபார்மெட்லேயுமே ஆடிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஜெய்ஸ்வாலை வந்து டம்மி ஆக்குற மாதிரி, ஜெய்ஸ்வால் வந்து பொறுமையாக ஆடுற மாதிரியும் சூரியவன்ஷி வந்து அதிரடி காட்டுற மாதிரி போயிடுச்சு இந்த மேட்ச்சு. 38 பந்தில் 101 ரன் எடுத்து 7 4 11 6 அடித்து சூரியவன்ஷி வந்து அவுட் ஆயிருப்பார். ஜெய்ஸ்வால் வந்து 40 பந்தில் 70 ரன், கடைசி வரைக்கும் not out பேட்டராக இருந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. 210 டார்கெட்டை வெறும் 15.5 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதன் மூலமாக சூரியவன்ஷி வந்து என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்காருன்னா, ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஐபிஎல்ல ஆர்சிபி அணியில் கிறிஸ் கெயில் வந்து 30 பந்தில் வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தார். அந்த ஒரு ரெக்கார்டை இன்னுமே வந்து பீட் பண்ண முடியாமல் இருக்குது. ரெண்டாவது இடத்துல யூசுப் பதான் வந்து இருந்தார். அவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக அவர் ஆடினப்ப 37 பந்தில் மும்பைக்கு அகேன்ஸ்டாக வந்து அடிச்சிருந்தார். அந்த ரெக்கார்டை இப்போ வந்து சூரியவன்ஷி வந்து பீட் பண்ணியிருக்காரு. 35 பந்தில் குஜராத்துக்கு அகேன்ஸ்டாக இவர் வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இந்த லிஸ்ட்டில் இருக்க பிளேயர்ஸ்லாம் பாருங்கள். அந்த ஐபிஎல்ல ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி அடித்த டாப் 5 பிளேயர்னு பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு கெயிலு, ரெண்டாவது வந்து இப்போ சூரியவன்ஷி வந்துட்டார், மூணாவது பதானு, நாலாவது வந்து டேவிட் மில்லர், அஞ்சாவது வந்து டிரேவிஸ் ஹெட். ஸோ இதில் இருக்கவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸு, அதிரடி ஹிட்டர்ஸு. அப்படி இருக்கிறவங்க லிஸ்ட்டில் ஒரு சின்ன வயசு பையன், 14 வயசு பையன் பார்த்தீங்கன்னா தன்னோட அதிரடியை காமிச்சு உள்ளே வந்திருக்காரு. இப்போ இதை பார்த்துட்டு நம்ம கம்பீர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதே மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக நீ வந்து ஆடணும். ஒரு மேட்ச்சில் செஞ்சுரி அடிச்சுட்டு அடுத்த மேட்ச்சில் டக் அவுட் ஆகுறதுல எந்த யூஸும் கிடையாது. கன்சிஸ்டண்ட்டாக இதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த அப்படின்னா நிச்சயமாக T20 ஃபார்மேட்டில் நான் உனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறேன். உன்னால் நல்லா ஆட முடிஞ்சுது அப்படின்னா வேர்ல்டு கப் ஸ்குவாடில் 2026இல் நடக்க போகிற T20 world cup ஸ்குவாடில் நான் வந்து உனக்கு வந்து சான்ஸ் தரேன், நீ வந்து ஓப்பனிங் ஆடு. ஆனால் வந்து ஒரு கேமில் அடிக்கிறது எல்லாராலையும் முடியும், அதை கன்சிஸ்டன்ஸாக மெயின்டைன் பண்ணுறது மட்டும்தான் வந்து பிரச்சனை. ஸோ இதே மாதிரி நீ கண்டினியூ பண்ண அப்படின்னா நான் உனக்கு சான்ஸ் தரேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.